நல்ல அகீதாவிலிருந்து வழிதவரச் செய்யக்கூடிய கெட்ட அகீதாவின் பக்கம் அதில் பிடிவாதமாக இருக்க வைப்பதற்கான மிக முக்கியமான இரண்டாவது காரணம் வரட்டு பிடிவாதம். தங்களுடைய மூதாதை, தங்களுடைய பாட்டன் பூட்டன் முப்பாட்டன், தங்களுடைய குடும்பம், இவங்க கொண்டிருந்தது அதுதான் சரி, நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் அதை பின்பற்ற மாட்டோம், அவங்க தான் சத்தியத்தில் இருந்தவங்க அப்படிங்கிற பேரில் சத்தியம் தெளிவாக அவர்களுக்கு ஆதாரத்தோடு எடுத்து சொல்லப்படும் போது கூட அந்த அசத்தியத்திலேயே பிடிவாதமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வ இதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியத குர்ஆனையும் சுன்னாவையும். அல்லாஹ் இறக்கியது என்ன? அல் குர்ஆன சுன்னா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அல் குர்ஆன். அந்த வார்த்தைகளுக்கு விளக்கமா அல்லாஹ் வழிகாட்டுவதற்கு அனுப்பி வைத்த மனிதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் அஸ்-சுன்னா. அவங்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவங்க வழிகாட்டிய வாழ்க்கை முறை, அதுதான் அஸ்-சுன்னா. இது அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது தான். அப்ப இதை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னா, இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று சொன்னால், காலு, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, அப் அப்படி அல்ல, நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், அப்பம்மார்கள் அவர்களெல்லாம் எதன் மீது, எந்த கொள்கையின் மீது இருக்கிறதா பார்த்தோமோ அதையே பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பிடிவாதம்? மூதாதையர்கள், எங்களுடைய முன்னோர்கள், குடும்பத்தவர்கள் சொன்னா அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், நீங்க சொல்றதை ஏத்துக்க முடியாது. இது வெறும் முன்னோர்கள் விஷயத்துல மட்டும்தான் இல்லை இந்த பிடிவாதத்தை, வரட்டு பிடிவாதம் இருக்குது. இது அந்த முன்னோர்கள் தஅசூப், இதுக்கு ஒரு தஅசூப் பிடிவாதம். இந்த தன்மை முன்னோர்களின் விஷயத்துல மட்டும் இல்லை. ஒருத்தர் தன்னுடைய இமாம் அல்ல தன்னுடைய ஷேக் அல்ல தங் தாங்க மதிக்கக்கூடிய தலைவர், அவங்க சொல்றதான் நாங்கள் பின்பற்றுவோம், நீங்க சொல்றதான் பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு ஆதாரத்தை மறுத்து தெளிவுபடுத்தும் பட போது சத்தியத்தை நிராகரித்து இந்த பிடிவாதத்தை காட்டினா அவர்களெல்லாம் இதுல வருவாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், அவலவு கான ஆபாஉஹும் லா யஅகிலூன் ஷைஆ. என்ன, அவர்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லாவிட்டாலுமா, வலா யஹ்ததூன், நேர்வழியில் அவர்கள் இல்லாமல் இருந்தாலுமா, அவர்கள் நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா. அப்ப ரெண்டு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். முன்னோர்களை பின்பற்றுவதாக இருந்தா அவங்களுக்கு அகல், அவங்களுக்கு புத்தி, நல்ல அறிவு, கல்வி இருந்திருக்கணும் சத்தியத்தின் விஷயத்துல. அப்ப அதை பின்பற்றலாம், ஏன்னா அவங்கள்ட்ட இருக்க அந்த சத்தியம்.
ரெண்டாவது நேர்வழி, அல் ஹுதா, அது இருக்கணும். இருந்தா பின்பற்றலாம். பின்பற்றுவது தப்பல்ல, எதை பின்பற்றுங்கிறதான் முடிவு செய்யப்படுறது. இங்க வழிகேடை பின்பற்றினா அப்ப நம்ம அதை கண்டிப்போம். எந்த ஷேக்கா இருக்கட்டும், எந்த இமாமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், வழிகேடுன்னு தெளிவா ஒரு விஷயம் ஆதாரத்தினும் அறியப்படுது. அப்ப அதை நான் பின்பற்றுவேன்னு ஒருத்தர் சொன்னா, இல்ல இல்ல எங்க ஹஸ்ரத் சொல்றாரு, எங்க இமாம் சொல்றாரு, எங்க தலைவர் சொல்றாரு, எங்க அமீர் சொல்றாரு, நாங்க பின்பற்றுவோம் அப்படின்னா அது வழிகேடு. வழிகேடை அப்படி பின்பற்றுவது வழிகேடு. ஏன்னா அது நேர்வழி இல்லை. ஆகவேதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவலவு கான ஆபாஹும் லா யஅகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன். என்ன, அவர்களுடைய மூதாதையர்கள் எதையும் அறியாதவர்களாக நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் பின்பற்றுவார்கள். அப்போ இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாயிருது, முன்னோர்களை பின்பற்றலாம், ஆனால் அவர்கள் நேர்வழியில் இருக்க வேண்டும். முன்னோர்களை பின்பற்றலாம், ஆனால் அவர்கள் கல்வி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தான் நம்ம நபித்தோழர்களையும் அவர்களை பின்பற்றி வந்த நேர்வழியில் இருந்த நல்லோர்களையும் பின்பற்றுவோம். அஸ்-சலஃபு சாலிஹ். இன்னைக்கு அஸ்-சலஃபு சாலிஹை பின்பற்றணும்னு சொன்னா என்னங்க, முன்னோர்களை பின்பற்றணும்னு சொல்றாரு இவரு. குர்ஆன் ஹதீஸ் தானே பின்பற்றணும், எதுக்கு சஹாபாக்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு பின்னா அவங்களுக்குள்ளே முட்டிக்கொள்றாங்க. கொள்கையை தெளிவா விளங்காம முட்டிக்கொள்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபா எப்படி விளங்கி புரிந்து அமல் செய்தார்களோ அந்த நேர்வழி, குர்ஆனிலும் சுன்னாவிலும் இருக்கிற நேர்வழி இருக்கு இல்லையா, அதை பின்பற்றுவது. ஏன்னா குர்ஆன் சுன்னாவின் பேராலேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாரு. இப்ப எது நேர்வழி? ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படுது. முரண்பட்ட ஒன்று ஒன்று சத்தியம் என்றும் இன்னொன்று அசத்தியம் என்றும் இருக்கும்போது முரண்பட்டால் ரெண்டுமே சத்தியமாக முடியுமா? ஆக முடியாது. அப்ப சஹாபா இந்த தீனை விளங்கி அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய புரிதல் என்னங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுக்கு முரணா அதே குர்ஆன் ஹதீஸின் பெயரால ஒரு கொள்கை, ஒரு புரிதல் சொல்லப்படுது. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படுது. அப்ப எதை பின்பற்றுறது? அப்ப இப்ப இருக்கிறவங்களை பின்பற்ற மாட்டோம், முன்னோர்களை பின்பற்றுவோம். அவங்க தான் அஸ்ஸலஃப். இந்த வழிகட்ட அவர்களுக்கு எதிராக கொள்கையால் வேறு ஒரு பாதை எடுத்துக்கொள்கிறவர்களுடைய புரிதலை நம்ம எடுக்க மாட்டோம். நேர்வழியில் இருந்தவர்கள் உறுதி செய்யப்பட்ட குர்ஆன் சுன்னாவை உண்மையாக பின்பற்றிய அந்த நபித்தோழர்களின் சமுதாயத்தை, அவர்களை பின்பற்றி வந்த அஹ்லு சுன்னாவை, அவர்கள் தான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, அவர்களை பின்பற்றுவோம். அஹ்லு சுன்னா இமாம்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் அந்தந்த ஆதாரங்களை அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க.
அப்போ முன்னோர்களை பின்பற்றுவது, சலஃபை பின்பற்றணும்னா பாருங்க வழிகேடுங்க, முன்னோர்களை பின்பற்றணும், சலஃபை பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. சலஃபை பின்பற்றுவது வழிகேடல்ல. சலஃப் அஸ்ஸலஃபு சாலிஹா இருந்தாங்க, அதை பின்பற்றுவது. ஏன்னா அவங்க நேர்வழியில் இருந்தாங்க. அல்லாஹ் இந்த இங்க மக்கா முஷ்ரிக்குகளை எதுல கண்டிக்கிறான், காஃபிர்களை எதுல கண்டிக்கிறான்னா, அவலவு கான அபாஹும் லா யஅகிலூன ஷைஆ வலா யஹ்ததூன். என்ன அவர்கள் அறிவில்லாதவர்களாக இருந்தாலும் நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா பின்பற்றுவார்கள். அப்ப என்ன கருத்து? அறிவுள்ளவர்களாகவும் நேர்வழியில் இருந்தாலும் பின்பற்ற வேண்டும் என்று கருத்து. அப்ப அதுக்கு முரணா இருக்கக்கூடாது, அது பின்பற்றப்படணும், இது பின்பற்றப்படக்கூடாது. ஏன்னா இது அறிவில்லை, இது நேர்வழி இல்லை அப்படிங்கிற கருத்து. அப்ப இன்னைக்கு நேர்வழி எடுத்து சொல்லப்படும் போது, அந்த கல்வி தரப்படும் போது, அறியாமையில் இருக்கிற மக்கள் அதை விட்டு இன்னும் தூரமா அவங்களுடைய அறியாமையில நிலைக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ரெண்டாவது மிக முக்கியமான காரணம் வழிகேடும் கெட்ட அக்கீதாவும் மக்களிடம் பரவுவதற்கு, அது நிலைச்சிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? பிடிவாதம், தஅசூப். இந்த பிரச்சனை என்ன ஆகுதுன்னு கேட்டா, மக்களுக்கு நேர்வழி போய் சேராம தடுத்துருது. நேர்வழி எடுத்து சொல்லுவதற்கு எதிராக அவங்களும் கிளம்புறாங்க. என்ன, இந்த தஅசூப் பிடிவாதக்காரர்கள் என்ன செய்யறாங்க, நீ சொல்றியா நான் இதை சொல்லுவேன், உடனே எதிர் பிரச்சாரம் செய்யறாங்க, பிடிவாதம். ஆகவே ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா இந்த இடத்துல நல்ல அக்கீதா மக்களிடம் போய் சேராம இருக்கிறதுக்கு, கெட்ட அக்கீதா பரவுவதற்கு நிலைப்பதற்கு காரணமா இருக்கிற ரெண்டாவது காரணமா பிடிவாதத்தை, தஅசூப, வரட்டு பிடிவாதத்தை குறிப்பிடுறாங்க.